இல்லை நம்மளை. ஆனால் நம்ம மனம் அப்படி பண்ணிக்கிச்சு, நம்மளே நம்மளை ஏமாத்தினுக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் ஒவ்வொரு மனிதனையும் ஏமாத்திக்கினுக்குது. ஆனால் அந்த மனம் அவனை ஏமாத்துதுன்னு அவனுக்கு தெரியாமையே ஏமாந்துக்கினே இருக்கிறான். எப்போவோ ஒரு முறை சீர்படுறான், திரும்பியும் அதுலேயே போய் விழுந்து போடுறான். அதனால் மனத்தை சீர்படுத்துறது தான் யோக முறை. அந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னு சொன்னால் ஞான முறை. அப்படிப்பட்ட ஞானத்தை அடையுங்க வாழ்க்கையில். அதுதான் உங்களுக்கு சிறப்பான வாழ்வாக அமையும், நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை யோசித்தீங்கன்னாவே என் நிலைமை என்னான்னு தெரியும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். உலகத்தில் எந்த சாமியாராவது வேலை செய்து சாப்பிட்டுக்கிறான்னா உழைச்சி வேஷம் கட்டி தான் வாழ்ந்துருக்கிறோம். இப்போ இருக்கிற சாமியார், பழைய சாமியாருங்க உண்மையான ஞானிங்க பிச்சை எடுத்து வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சாமியாரெல்லாம் சொகுசு வாழ்க்கை, வேலை வெட்டியே பிறந்ததுலேருந்து செய்யல, நல்லா வாழறாங்க. அஞ்சு வயசுலேருந்து உழைச்சி இன்னைக்கு எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் வாழ்ந்துன்னுக்கிறேன். யாருடைய தயவு, பொண்டாட்டி தயவு, புள்ள தயவு, மருமக தயவு, அப்பன் தயவு, அம்மா தயவு, மாமியார் தயவுல வாழலை. இண்டிவிஜுவலான வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்கிறேன். ஆனால் இந்த இண்டிவிஜுவலான வாழ்க்கை நான் வாழ்ந்தேன். ஆனால் இந்த இந்த வாழ்க்கை, இந்த உலகம் என்னை இவ்வளோ நாள் காப்பாற்றிருக்குத, நான் என்ன செய்தேன் இந்த உலகத்துக்கு, இந்த மக்களுக்கு நான் என்ன செய்தேன்? அதனால தான் இன்றைக்கி மேஸ்திரியை கேட்டேன், இது ரெண்டுமே எவ்வளோப்பா எஸ்டிமெண்ட்டு? பத்து கோடி அப்படின்னு. இந்த பத்து கோடி ரூபாவை போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னே என்னுடைய நிலைமை சரியில்லாததால் இந்த ட்ரஸ்ட் எந்த நேரமும் யார் வந்தாலும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது, பௌர்ணமி தவறக்கூடாது அப்படின்னு எழுதி கோர்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய மறைவுக்கு அப்புறம் நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நான் நடத்துவேன் நீ நடத்துவேன்னு வரக்கூடாது. எத்தனையோ ஆசிரமங்க அந்த மாதிரி கெட்டு போய்க்குது. இல்லாமல்.